வணக்கம். ஜோதிட நேயர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வணக்கம். நான் வர்க்கச்சக்கர ஜோதிடர் ஸ்ரீனி கிருஷ்ணமூர்த்தி ஃப்ரம் Srini Jothidam, Kovai. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்கள் பெரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திய சனிப்பெயர்ச்சி பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி பற்றி சொல்லணும்னா, எல்லா மக்களும் எப்போதும் மிகவும் ஆவலோடு அதே நேரத்தில் பயத்தோடு பார்த்துட்டு இருக்கிற சனிப்பெயர்ச்சி ரெண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு கிரக ஒரு கட்டத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. இதில் நம்முடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வரும்போது ரெண்டரை வருடமும், ஜென்ம ராசியில் பன்னி ரெண்டரை வருடமும், ரெண்டாம் இடத்தில் ரெண்டரை வருடமும் சேர்ந்து ஏழரை சனி என்று சொல்லப்படுகிறது. இந்த சனி பகவானானவர் மிகவும் நியாயவாதி. யாருக்கு என்ன எப்போ கொடுக்கணும், எப்போ அவங்கள தட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுல இந்த சனி பகவான் தான் வந்து மிகவும் நியாயவாதி. அதனால தான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் சனி பகவான் தான் வந்து அதாவது பிரபஞ்ச நீதிபதி. அதனால தான் அவருடைய நிறமான கருப்பு நிறத்தை வந்து நீதி தேவதையின் கண்களில் கட்டியிருக்காங்க. நீதிபதிகளுக்கெல்லாம் கோர்ட்டில் வக்கீல்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவரவருடைய செய்த முன்வினை, அதாவது முன் ஜென்ம கர்ம வினை, அதுதான் வந்து ஒரு ஜோதிடம். அது அதனால தான் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் ஒவ்வொரு விஷயம் நடந்துகிட்ருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிட்டாலும், அதே நேரத்தில் எந்த நேரத்தில் எது நடக்குமோ அது சரியாக நடக்குங்கிறத நம்புகிறவங்களுக்கும், அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு நம்மளுடைய நேரம் காலம் எப்படி இருக்கிறது என்கிற பார்க்குறவங்களும் இன்றைக்கி ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் எல்லா மக்கள் மத்தியிலையும் வந்து, முன்னொரு காலத்தில் ராஜாக்களுக்கும் பெரிய நிலப்பிரபுகளுக்கும் மட்டும் ஜோதிடராக இருந்த காலம் மாறி இன்றைக்கி சாதாரண மனிதனும் ஒரு தன்னுடைய ஹோரோஸ்கோப்பை வச்சு பார்த்துட்டு இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கு. அதன் மூலமாக வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ள சனி பகவான் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறா போகிறார் அப்படிங்கிறத பற்றி நடைபெறக்கூடிய பலன்கள், அதே நேரத்தில் அதில் உள்ள சிக்கல்கள், அதற்குரிய பரிகாரங்கள், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்வதற்காக அடுத்து வரக்கூடிய வீடியோக்களிலே ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பலன்கள், வீ பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் சொல்லுவதற்காக தயாராக இருக்கிறோம். அதற்கான ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான் இது. அடுத்து வரக்கூடிய எங்களுடைய வீடியோக்களில் இந்த பலன்களை பார்த்து எங்களுக்கு மதிப்பளியுங்கள், நல்லவனவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லாதவனவற்றை தள்ளிவிடுங்கள் என்று சொல்லி மீண்டும் உங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நான் உங்கள் வர்க்கச்சக்கர ஜோதிடர் ஸ்ரீனி கிருஷ்ணமூர்த்தி ஃப்ரம் Srini Jothidam. வணக்கம்.